வணக்கம், நான் subavee veerapandian. Parimelazhagar திருக்குறளுக்கு உரை எழுதினார். நச்சினார்க்கினியர் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதினார். அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினார். இவர்களெல்லாம் பாட்டுக்கு உரை எழுதினார்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசனோ பெரியாரின் உரைக்கெல்லாம் பாட்டு எழுதினார். காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சாத்த கதவொன்று கண்டறிவோம் இதில் என்ன குற்றம் என்று குடும்ப கட்டுப்பாடு பற்றி பாரதிதாசன் பாடினார். ஆனால் குடும்ப கட்டுப்பாடு என்பது இந்தியாவில் 1969க்கு பிறகுதான் அரசினால் கொண்டு வரப்பட்டது. பிறகு எப்படி பாரதிதாசன் பாடினார்? இந்தியாவிலேயே ரகுநாத் கார்வே என்கிற மராத்திய படைப்பாளியும் தந்தை பெரியாரும் தான் 1930களிலேயே குடும்ப கட்டுப்பாடு பற்றி பேசினார்கள். எனவே பெரியாரிடமிருந்து அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு பாரதிதாசன் உரையாக எழுதினார், பாரதிதாசன் பாடலாக எழுதினார். எனவே பாரதிதாசனுக்கு பெரியாரே முன்னோடி. பாரதிதாசனினுடைய பிறந்த நாள் ஏப்ரல் 29.